ஹாய் நண்பா நண்பீஸ், நம் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கனவு, அதாவது Old Pension Scheme, இந்த விவகாரம் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்குன்னு சொல்லலாம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையை வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அதிரடியான உத்தரவு போட்டிருக்காங்க. அது என்னன்னு பதிவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாமே New Pension Scheme தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் சந்தை பொருளாதாரத்தை, அதாவது மார்க்கெட் லிங்க்டு நம்பி இருக்கிற இந்த NPSல எங்கே ஓய்வூதியம் பணம் போகுது, கடைசியில் கைக்கு எவ்வளோ கிடைக்கும்ன்ட்டு ஒரு தெளிவே இல்லாமல் இருக்குது. அதனால தான் எல்லாருமே மறுபடியும் அந்த OPS வேணும்ட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. NPSஐ ரத்து பண்ணுங்க, OPSஐ நடைமுறைப்படுத்துங்க, இந்த OPS விஷயமா தமிழ்நாடு அரசோடைய நிலைப்பாடு என்ன, அதை தாக்கல் பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் வழக்கறிஞர் வந்து என்ன வாதாடி இருக்காருன்னா, NPSக்கான அரசாணை ரெண்டாயிரத்தி மூணில் வந்திருக்கு, ஆனால் பன்னெண்டு வருஷம் ஆகியும் அதற்கான விதிமுறைகள் இன்னும் இல்லை. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதிமூணில் PFRDAன்ட்டு ஒரு ஆணையம் அமைச்சாங்க. தமிழ்நாடு அரசு அதை பின்பற்றவே இல்லை. ஸ்ரீதர் கமிட்டி பற்றியும் கண்டுக்கல. இதனால ஓய்வூதிய பலனை பெற முடியாமல் பலர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வாதாடி இருக்காரு. ஸோ இப்போ தான் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து என்ட்ரா வராங்க. தமிழ்நாடு அரசுக்கு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. கடைசி வாய்ப்பாக ஒரு வாரத்துக்குள்ளே OPS பற்றி உங்கள் நிலைப்பாடு என்ன, அதாவது Old Pension Scheme ஓ பன்னீர்செல்வம் கிடையாது, Old Pension Scheme பற்றி உங்கள் நிலைப்பாடு என்னன்ட்டு மனுதாரருக்கு தெளிவாக தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த ஒரு வாரம் கேடு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுக தன்னோட தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் OPSஐ கொண்டு வருவோம், அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ உயர்நீதிமன்றமே நேரடியாக ஒரு வாரத்தில் நிலைப்பாடை சொல்ல சொன்னதுனால இத்தனை நாளாக அமைதி காத்திருந்த தமிழ்நாடு அரசு இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய பண பாதுகாப்பு, உத்தரவாதமான ஓய்வூதியம், தேர்தல் வாக்குறுதி, இது எல்லாமே இப்போ அடுத்த ஒரு வாரத்தில் முடிவாக போகுது சொல்கிறாங்க. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த கேஸில் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு தரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் ஆஜராகி என்ன சொல்ல போகிறா தெரியுமா, இதுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா டைம் கேட்டிருக்காங்க. அந்த குழுவுடைய அறிக்கை வந்த அப்புறம் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin முடிவு அறிவிப்பார் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல் பார்த்தீங்கன்னா இதை சொல்லிட்டு கேஸை வந்து முடிச்சு வச்சிருவாங்க. ஸோ மோஸ்ட்லி இதுதான் நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.